வணக்கம். இமயம்நியூஸ் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்களை அன்போடு சந்திக்கிறேன். இப்ப வந்து நான் வந்து மெயினா சொல்ல போறது இந்த இருசக்கர வாகனங்கள் ஓட்டுவோர் கவனத்திற்கு தான். இதை வந்து ஏன் சொல்றேன்னா, சில இப்ப இருக்க இளைஞர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வீட்டுக்கு அடங்காதவங்க. அந்த வண்டியை ஓட்டும் போது அடுத்தவங்களை மோதுற மாதிரியே வண்டியை ஓட்டுவாங்க. ஏன்னா அவ்வளவு ஸ்பீடு போவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அதை வந்து பெரியவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அவங்க எதையுமே மதிக்க மாட்டாங்க. இவன் என்னடா சொல்றது, நம்ம என்னடா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஓட்டிட்டு போவாங்க. இது வந்து இவ ஒரு சில நேரங்கள்ல தன் நிலை மாறி பிறர் மீது மோதும் போது தான் அப்பதான் அவங்களுக்கு புரியும் நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு. அதையும் பட்டு திருந்தாதவன் நிறைய பேர் இருக்கான். அதனாலதான் சொல்றேன், நீங்க வந்து உங்களோட சந்தோஷத்துக்காக வேகமா பைக் ஓட்டும் போது சில நேரங்கள்ல பிறரோட வீட்டுல துக்கம் உண்டாகிற சூழ்நிலை உண்டாகும். இப்படி நிறைய நடந்திருக்கு. அதனாலதான் வந்து நான் இப்ப சொல்றேன், தயவு செஞ்சு அதை ஒரு வண்டியா மறிச்சு ஓட்டுங்க. வேகம் இருக்க செய்யணும். வேற அதாவது வந்து ஒரு படிப்பு, ஒரு வேலை, இது மாதிரி இது போல விஷயங்கள்ல வந்து வேகம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஒரு வாகனத்துல வேகம் வேண்டாம். அதி வேகம் உயிரை கொல்லும். நம்ம எவ்வளவு ஸ்பீடா போறோமோ அவ்வளவு ஸ்பீடா மேல போக வேண்டியதுதான். அதனாலதான் சொல்றேன், ஒரு நிமிஷம் வண்டி எடுக்கும் போது தயவு செஞ்சு எல்லாருமே நினைச்சு பாருங்க, உங்களோட குடும்பத்தை நினைச்சு பாருங்க, சரியா? தயவு செஞ்சு காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு நான் இதை தான் சொல்றேன். தயவு செஞ்சு வண்டி ஓட்டுங்க, பொறுமையா நிதானமா ஓட்டுங்க. அதான் சொல்றேன், உங்களோட உயிரும் உங்க கையில, சரியா? நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யாரும் கவலைப்பட மாட்டாங்க. 2 நாள் கவலைப்படுவாங்க, 3 நாள் அவங்கவுங்க வேலையை பார்த்துருவாங்க. அதாவது உங்களுக்கு நீங்க வந்து எவ்வளவு சாதிக்க வேண்டிய இருக்குது, எவ்வளவோ இன்னும் வந்து உங்களால எவ்வளவோ வந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கவனமா இருசக்கர வாகனத்தை ஓட்டுங்க. மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.